ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்னென்னா வரலட்சுமி நோன்பு வந்துக்கிட்டே இருக்குது. நாளைக்கு வரலட்சுமி நோன்பு. ஸோ அதுக்கு எல்லா ப்ரிப்ரேஷனும் நம்ம எல்லார் வீட்லேயும் செஞ்சுக்கிட்டு இருப்போம். நம்ம வரலட்சுமி நோன்பு கும்பிட்றவங்க எல்லார் வீட்லேயும் நம்ம செஞ்சுக்கிட்டு இருப்போம். ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. என்னென்னா வரலட்சுமி இந்த மாதிரி வரலட்சுமி நம்ம நோன்பு சாமி கும்பிடையில் அதுக்கு மங்களகரமான பொருள்லாம் வைப்போம். அதில் ஒன்று தான் இந்த வாழை மரம். எல்லாருக்கும் தெரியும், எந்த ஒரு நல்ல காரியம் நடந்தாலும் அந்த கோயில்லையோ வீட்லேயோ, வீட்டில் கல்யாணம்னா ரெண்டு வாழை மரம் கட்டியிருப்பாங்க, தாரோடு கட்டியிருப்பாங்க. கோயிலில் இப்போ கும்பாபிஷேகம் விசேஷம் எதுனாலும் வாழை மரம் கட்டியிருப்பாங்க. அதே போல் தான் நம்ம வீட்டில் வரலட்சுமி பூஜைக்கும் வாழை கன்று வச்சு கும்பிடுவாங்க, சின்ன குட்டியாக. அது என்னடான்னா இப்போ சிங்கப்பூரில் வந்து ரொம்ப டிமாண்டுங்க. போய் நேற்று போய் விலைய கேட்டால் விலை தாறுமாறாக சொன்னாங்க. ஒரு வாழைக்கன்று மட்டும் முப் தேர்ட்டி ஃபைவ் டாலராம். அப்புறம் ரெண்டு வாழைக்கன்று வாங்கினோம்னா செவன்ட்டி டாலர். அப்புறம் சில பேர் தென்னங்குரு பாலை சொல்லுவாங்களே, அதுவும் வைப்பாங்க. தென்னம்பாலை செவன்ட்டி டாலர் சொன்னாங்க. ஸோ இது எதுடா வம்பா போச்சுன்ட்டு நம்மள்கிட்ட தான் இருக்கவே இருக்குது நம்மளுக்கு இமிட்டேஷன் வாழைக்கன்று அப்படி சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆசைங்க, ரொம்ப நாள் ஆசை வாழைக்கன்று ஒரிஜினல் வாங்கி வச்சு சாமி கும்பிடணும். ஆனால் செம்ம விலைனால அதை வாங்குறதில்ல. அதனால் இந்த மாதிரி நான் இன்ஸ்டாகிராம் அது ஃபேஸ்புக் அதில் எல்லாம் பார்த்தேன். ஸோ எங்கள் அண்ணிக்கிட்ட மதுரையில் இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்டேன். அண்ணன் ஊர்லேருந்து வந்தார். ஸோ அவர்கிட்ட வாங்கி கொடுத்து விட்ருந்தாங்க. அதை தான் இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்னோடய வரலட்சுமி பூஜைக்கு. எல்லாம் சொல்லலாம் ஒரிஜினல் தான் வைக்கணும், பிளாஸ்டிக் வைக்கக்கூடாது அப்படின்னு, இமிட்டேஷனோட வைக்கக்கூடாதுன்னு. என்னங்க பண்ணுறது, இல்லாததுக்கு வச்சுக்கலாம். பார்க்கவே அழகாக இருக்குங்க, மங்களகரமாக இருக்குது. அந்த பூஜையில் இதையும் வச்சு நம்ம சாமி கும்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கு தான் இப்போ இதை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அழகாக கொடுத்துருந்தாங்க. ஒரு ஒரு இலையும் தனித்தனியாக பேக் பண்ணி, அப்புறம் அதுக்கு ஒரு பழுத்த இலை வச்சு, அப்புறம் அந்த இலை இலையெல்லாம் நம்ம அந்த இதில் சொருவுறதுக்கு வந்து அழகாக ஒரு அந்த அந்த இலை உள்ளே போகிற அளவுக்கு அழகாக அதெல்லாம் செஞ்சு ரொம்ப நல்லா செஞ்சு வச்சுருந்தாங்க. ஆனால் என்ன கொஞ்சம் சாலிட்டாக இல்லை அந்த இலை மாட்டுறது. அந்த இலை வந்து இன்னும் ரெண்டு தடவை நம்ம எடுத்து இப்படி இப்படி செஞ்சோம்னா உடஞ்சிரும் போல இருக்குது. அந்தளவுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. மற்றபடி சூப்பராக இருந்தது. அதை ரெடி பண்ணணுன்னு அவ்வளோ அழகாக இருக்குங்க. நீங்களும் பாருங்களேன். இதில் ஹைலைட்டே இந்த வாழைத்தாருங்க, எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். வாழைத்தாரும் அந்த பழுத்த இலையும், எல்லா மரத்துலேயும் ஏதாவது ஒரு பழுத்த இலை இருக்கும்ல, அந்த மாதிரி அது அதுக்காக அந்த கான்செப்டுக்காக ஒரு பழுத்த இலை, ரெண்டு வாழைத்தாறு நல்லா பழுத்தது. எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஃபிக்ஸ் பண்ணோன்னே இப்படி தாங்க இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. இதை வைக்கக்கூடாது அதை வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கேட்காதீங்க. இது நம்மளோட பூஜை, நம்ம வீட்டில் செய்கிறது. அப்போ நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி தான் செய்யணும். ஸோ உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் செய்யுங்க, எல்லாமே நல்லது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.